புதிதாக வாய்ப்பு கிடைத்துள்ள சில முக்கியமான நிறுவனங்களை பற்றி பார்க்கலாம். அப்புறம் வித்யா வயர்ஸ் ஐபிஓவோட பற்றிய முழு விவரம் பார்ப்போம். அதுக்கு முன்னால் நேற்று டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் முப்பத்தோரு புள்ளி இறங்கி எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஆறில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நாற்பத்தாறு புள்ளி குறைஞ்சி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் எழுபத்தி நாலு புள்ளி அதிகரித்து ஐம்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டில் முடிஞ்சிருக்கு. நேற்று புதன்கிழமை வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மூவாயிரத்தி இரநூத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு முப்பத்தி ஏழு புள்ளி விழுந்து இருபத்தாறாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் பாசிட்டிவ் நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு முப்பத்தி ரெண்டு பைசா விழுந்து தொண்ணூறுரூவா பத்தொம்போது பைசாவாக இருக்குது. தொண்ணூறுரூவாயை தாண்டிருச்சு. தொடர்ந்து இந்திய பணம் விழுந்துக்கிட்டே இருக்குது, அமெரிக்க டாலருக்கான இந்திய பணம். ஆபரண தங்கம் விலை ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி அறுபது ரூபாயா இருக்குது. இருபது ரூபா நேற்று அதிகரிச்சிருக்கு. ஒரு கிராமுக்கு பன்னெண்டாயிரத்தி அறுபது ரூபா. ஆபரண தங்கம் எட்டு கிராம் ஒரு பவுனோட விலை நூற்றி அறுபது ரூபா அதிகரித்து தொண்ணூத்தாறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாயா இருக்குது. இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. Nippon India Nifty fifty E T F piece இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா ஒரு பீஸோட விலை. பங்குச்சந்தையை பற்றி எதுவும் தெரியாதவங்க முதலீடு பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயந்தான் இது. இடிஎஃப் பீஸு ஐம்பது கம்பெனியோட ஒரு மினியேச்சர் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாயில் இருக்குது. இப்போதைக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை, இறங்கட்டும். இரநூத்தி எழுபத்தாறு ரூபாய்க்கு ஒரு அருமையான வாய்ப்பு, மறந்துடாதீங்க, காத்துக்கிட்டுறீங்க. Nippon India Nifty next fifty junior piece இதுவும் அதே மாதிரி ஐம்பது கம்பெனி நிஃப் நிஃப்டிக்கு.